First Line நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஃபர்ஸ்ட் லைன் சேனலில் நான் எடுக்கக்கூடிய முதல் பேட்டி இதுதான். அதுவும் ஒரு முக்கியமான வரலாற்று எழுத்தாளர் திரு கிருஷ்ணவேல்ட்ட தான் நம்ம இப்போ பேச போகிறோம். திரு கிருஷ்ணவேல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட வரலாறு புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அவர் புத்தகங்கள்லாம் வந்து எப்பவுமே சாதாரண ஒரு எழுத்தாளர் எழுதக்கூடிய ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்காது. இந்த வரலாற்று புத்தகம் கூட கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சிந்தனையோடும் வித்தியாசமான ஒரு வெளிப்பாட்டோடும் காணப்படும். அவருடைய புத்தகங்கள் அவருடைய சேனல்ல கிடைக்கும். அதில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா கிடைக்கும். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் அவர் புத்தகங்கள் உலகம் முழுவதும் விற்றுருக்கு. அதை பற்றி அதுக்கான நம்பர் நாங்கள் போடுறோம், நீங்கள் அவருடைய புத்தகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட திரு கிருஷ்ணவேல் வந்து நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லைன் சேனலுக்கு வந்திருக்காரு. அவர்கிட்ட இன்னைக்கு இந்த தரவாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கேரளால பல காலங்கள் வந்து சர்ச்சை, இன்று வரை ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படும் இந்த தரவாடு, அதை பற்றி அதோடைய வரலாறு, அது என்ன மாதிரியான தாக்கங்களை அந்த காலத்துல ஏற்படுத்தினது, அதை பற்றி விரிவான ஒரு விஷயத்தை தான் அவர்கிட்ட கேட்க போறோம். வணக்கம் திரு கிருஷ்ணவேல், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன்.
உங்களுடைய எழுத்துக்கள் எல்லாமே வரலாற்று எழுத்துக்கள், நீங்க போட்டிருக்க புத்தகங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா யதார்த்தமா பல வரலாற்று புத்தகங்களை விட ஒரு படி வேறு விதமாக வேறு ஒரு ட்ராக்ல போகும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இப்போ ட்ரெயின் வந்து ஒரு ட்ராக்ல போகும் அப்படின்னா உங்க வரலாற்று புத்தகம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே லூப் லைன்ல போய் மெயின் லைன் வழியா வரும். சரியா? நான் பார்த்தவரை அப்படிதான் இருக்கு. இப்ப நிறைய நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 10க்கு மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிருக்கீங்க, எல்லாமே ஆமா.
அதுக்காக தான் அந்த சீரீஸ்க்கு பேரே வந்து தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள்னு பேரே வச்சிருக்கோம்.
அது எப்படி கிடைக்கும் அந்த புக்கு?
அது மாதிரி வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ள சொல்லுங்க, கீழே போட்டுருங்க.
சார் அந்த நம்பர் அதுல போட்டுடலாமா?
அந்த நம்பர்ல தொடர்பு கொண்டா நம்ம தோழர் அமுதா தேவையான உதவியை பண்ணி கொடுப்பாங்க.
ரைட்டு, கிடையாது. சரி, ரைட், ஓகே, ரொம்ப சந்தோஷம். நம்ம நிச்சயமா அந்த வாட்ஸ்அப் நம்பர் என்ன போட்டுருவோம். இப்ப நீங்க நிறைய வரலாற்று தரவுகளை பல சோழர்களை பத்தி எழுதிருக்கீங்க, அவரை பத்தி எழுதிருக்கீங்க, இவரை பத்தி எழுதிருக்கீங்க, இஸ்லாமிய மன்னர்களை பத்தி எழுதிருக்கீங்க, முகலாய பேரரசை பத்தி எழுதிருக்கீங்க, இப்படி எழுதிருக்கீங்க. நம்ம இன்னைக்கு வந்து பர்டிகுலரா இந்த இன்றைய வரும் பரபரப்பாக பேசப்பட்டு வரக்கூடிய இந்த தரவாடு அப்படின்ற பிரச்சனையை பத்தி பேசலாம். இந்த தரவாடுனா என்ன?
தரவாடுன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு வீடு, அவ்வளோதான். ஒரு வீடு அப்படின்ற அந்த வீட்டோட பேர் கேரளாவில் மட்டும்.
இது எல்லாமே கேரளால.
நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லலாம் வந்து, நம்ம ஊரில் இல்லை வட இந்தியாவில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா பேர் சாதி பேர் போட்டுப்பாங்க. இப்போ நரேந்திர மோடி, சச்சின் டெண்டுல்கர் அப்படின்னா டெண்டுல்கர்னா அது ஜாதி பேர், சச்சின் அவரோட பேர், நரேந்திரன் அவரோட பேர், மோடின்றது அவரோட ஜாதி பேர். இப்போ நம்ம தீதி இருக்காங்களே, அவங்களும் அந்த மம்தா, மம்தான்றது அவங்க பேர், பானர்ஜின்றது அவங்க ஜாதி பேர்.
பானர்ஜி,
அது பானர்ஜி கூட கிடையாது ஆக்சுவலாக, பந்தோபாத்தியாயா. அந்த பந்தோபாத்தியாயா வெள்ளைக்காரனுக்கு சொல்ல தெரியாம அவன் பானர்ஜின்னு ஆக்கிட்டான். சண்டோபாத்தியாயான்றதை சொல்ல தெரியாம சாட்டர்ஜின்னு ஆக்கிட்டான். ஆமா,
இன்னையில இருந்து நீ தான் டிராவிடு, நீ டேவிட் இல்ல அவன் வந்து கண்ணுசாமி இல்ல கங்குலி அப்படியா.
அதே மாதிரி இங்க கேரளால பாத்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த நம்பியார்ன்றது ஒரு ஜாதி பேர். இதை இந்த பேரு சாதி பேரை தாண்டி மூணாவது ஒரு பேர் வரும் கேரளாக்காரங்களுக்கு மட்டும். இந்த கேரளா நாயர்கள் மட்டும் பாத்தீங்கன்னா இன்னொரு பேரும் சேர்த்து வச்சிருப்பாங்க, வாசுதேவ மேனன் குஞ்சப்பரம்பில்.
ஆமா, அது நானும் பார்த்திருக்கேன் பல கேரளா அது வீட்டு பேருன்னுவாங்க இல்லையா?
அந்த வீட்டு பேருன்றதுதான் தரவாடுன்றது. வீடை கட்டிட்டு அந்த வீட்டுக்குன்னு ஒரு பேர் வச்சிருவாங்க. இந்த தரவாட்டுக்கு குஞ்சப்பரம்பில்னு பேரு அப்படின்னு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு பேர் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்தது பாத்தீங்கன்னா இதை கேட்கும்போது நல்ல விஷயமா இருக்கு. நல்ல பேர், பாரம்பரியமா வீடெல்லாம் வச்சிருந்திருக்காங்க, வீட்டுக்கு பேர்லாம் வைக்கிறாங்க, அந்த பேரை தான் பேர்ல சேர்த்துக்கிறாங்க.
இந்தியாலே வந்து வீட்டுக்கு பேர் வச்சது மலையாளிகள் தான் அப்படின்றதான் எனக்கு தெரியும். என்னன்னா ஒரு வீடு இருக்குன்னா இந்த பேருக்கு இந்த பரம்பில்ன்றது பரக்கியல் ஹவுஸ்ன்னுவா இதுன்னுவா, அந்த மாதிரி நிறைய பேரோட சேர்த்து வச்சிருப்பாங்க.
அது கேட்கறதுக்கு வந்து பெருமைக்குரிய விஷயம் மாதிரி தெரியும். இதுல வந்து சில பேர்லாம் வந்து கன்னியாகுமரி பக்கத்துல கூட இருக்கிறவங்க எல்லாம் இது மாதிரி நாங்கெல்லாம் அந்த தரவாடு தெரியுமா இந்த தரவாடு தெரியுமான்னு இன்னும் பெருமையா பேசுவாங்க. ஆனா அது
அது பெருமையான விஷயம் தான் தரவாடு அப்படின்னா.
அப்படிதான் எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க.
இல்ல, நான் கூட அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆமா,
தரவாடுனா ஏதோ ஒரு பெரிய ஒரு மணவாடுன்னு வாங்கல நம்ம ஊர்ல, அந்த மாதிரி தரவாடுனா பெரிய இதோட பேர்லாம் வச்சிருக்காங்க வீட்டுக்கு.
அது வந்து கேரள பெண்களின் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒடுக்குமுறையின் அடையாளம் தான் அந்த தரவாடு. அதுல பெருமையும் கிடையாது, பாரம்பரியமும் கிடையாது.
யார் வெள்ளைக்காரன் அவ்வளவு ஒடுக்குமுறை பண்ணானா?
வெள்ளைக்காரன்லாம் ஒடுக்குமுறை பண்ணல, ஒடுக்குமுறை பண்ணிக்கிட்டு இருந்தவன வெள்ளைக்காரன் தான் மண்டையில தட்டினான்.
ஓஹோ, அப்படி.
உண்மை அப்படிதான்.
அப்ப வெள்ளைக்காரன் ஒடுக்குமுறை பண்ணல.
ஒடுக்குமுறை பண்ணி எல்லாம் இந்த நம்பூதிரிகள்னு சொல்லப்பட கூடிய சோழ நாட்டு பார்ப்பனர்கள்.
அப்ப யாருதான் பண்ணாங்க அப்படி? நம்பூதிரி.
அதை நம்ம குறிப்பா சொல்லணும், சோழ நாட்டு பார்ப்பனர்கள் அவர்கள். அது பேரே வந்து சோநாடு பார்ப்பான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்க சிதம்பரம் தீட்சிதர் பாத்தீங்கன்னா அதே மாதிரி குடுமையை முன்னாடி போட்டிருப்பாங்க.
ஆமா, அங்க உள்ள நம்பூதிரிகள் வந்து கொண்டா பின்னாடி போட மாட்டாங்க, இங்க முன்னாடி தொங்கும்.
அதே மாதிரி அவங்க முன்னாடி தான் தொங்க விட்டுருப்பாங்க. ஏன்னா இவர்கள்லாம் வந்து ராஜராஜன் காலத்துல இங்க இருந்து ஓடி போன பார்ப்பனர்கள். அந்த அவங்க அண்ணன் கொலை வழக்குல தப்பிச்சு ஓடினவங்க. ராஜாலாம் மன்னிச்செல்லாம் அனுப்பல, இவங்களா தப்பிச்சு ஓட்டாங்க. அப்படி ஓடினவங்க அங்கங்க போய் செட்டில் ஆயிட்டாங்க. ராஜராஜன் சேர நாட்டு மீது படையெடுத்து சேர மன்னனையும் காலி பண்ண உடனே மொத்தமா அங்க அரசாங்கம் அழிஞ்சு எல்லாம் குட்டி குட்டி ராஜாவாயிட்டாங்க. இப்ப என்ன ஆயிடுதுன்னா, பெரிய ராஜா ஒருத்தர் இருக்காருன்னா அவர்கிட்ட போய் ஒரு 200 பார்ப்பனர்கள் மொத்தமா உட்கார்ந்து ஓசி சொல்றீங்களா. இப்ப இருக்கிறதே ராஜாவே டம்மியா குட்டி குட்டியா இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் ஒரு 50 பேர் உட்கார்ந்து 100 பேர் உட்கார்ந்துட்டு இருந்தா என்ன பண்றது? வசூல் குறையும்ல. அதனால ஐடியா பண்ணி என்ன பண்றாங்க, ராஜாட்ட போய் அரசே நாங்க வந்து உங்க சேவைக்காகவே எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்க குடும்பத்துல இனிமே மொத பையனை தவிர வேற யாருக்கும் நாங்க கல்யாணம் பண்ண மாட்டோம், வேற எந்த ஆம்பளை பசங்களுக்கும்.
இப்படி சொன்னா ராஜா என்ன ஆவான்? ஏன்னா எங்களுடைய சேவை முழுக்க முழுக்க உங்களுக்கு தான் இருக்கணும். கல்யாணம்லாம் பண்ணிட்டா குடும்பம் குட்டின்னு ஆகி குடும்பத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ எனக்கு வந்து 5 ஆம்பளை பசங்க இருக்காங்கன்னா எங்க வம்சம் விருத்தி ஆகணும், அடுத்த தலைமுறைன்னு ஒண்ணு வேணும். அதுக்காக முதல் பையனுக்கு மட்டும் கல்யாணம் பண்ணி வைப்போம், மிச்சம் 4 பேரும் உங்களுடைய சேவையில இருப்பாங்க.
எத்தனை பிள்ளைங்க பிறந்தாலும் முதல் பையனுக்கு மட்டும்தான் கல்யாணம், மத்த யாருக்கும் கிடையாது.
கல்யாணம் 10 ஆம்பளை பசங்கன்னா 9 பேருக்கும் கல்யாணம் பண்ண மாட்டோம்.
ம்.
அந்த ஒரு பையனை மட்டும் கல்யாணம் பண்ணி வைப்போம். ஏன்னா எங்க வம்சம் அடுத்த தலைமுறைக்கு போகணும். மற்ற 9 பேரும் அரசு சேவை. அப்ப இவெல்லாம் என்ன பண்ணுவான், ராஜா என்ன கிஃப்ட் கொடுத்தாலும் அதை வாங்கி வச்சு சந்தோஷமா கொண்டாடுறதுக்கு குடும்பமும் கிடையாது, புள்ள குட்டியும் கிடையாது. வேணா அண்ணன்ட்ட கொண்டாந்து கொடுத்துருவாங்க. அண்ணன் மட்டும் தனியா இருப்பாரு, அவரு கூட கல்யாணத்தை பண்ணிட்டு ஜாலியா இருப்பாரு. அதுக்கு பின்னாடியும் வேற ஒரு விஷயம் இருக்கு, அந்தர்ஜனம்னு ஒரு விஷயம் இருக்கு, அதை இன்னொரு நாள் பேசுவோம். இப்படியாக ஒரு ஏற்பாடை சொன்னோடனே ராஜா என்ன இருக்குமா, காலிலே விழுந்துட்டான். இவ்வளவு ஒரு தேசபக்தியா, ஒரு
தேசபக்தினா ராஜபக்தி.
ராஜபக்தியா, நாட்டுக்காக தன் குடும்பத்துல எத்தனை தலைமுறை ஆனாலும் நாங்க இது மாதிரி கல்யாணம் பண்ண மாட்டோம்னு எப்படி ஒருத்தன் சொல்ல முடியுது அப்படின்னு அவன் ஷாக் ஆயிட்டான்.
ம்.
அதுக்கப்புறம் ஆமா, அதுக்கு மேல நீங்க என்ன சொன்னாலும் செய்யறன்ற மாதிரி ராஜா கண்டிஷன் வந்துட்டான்.
லங்கா ஆயுதம் அரைஞ்சிட்டான். ம்.
இதுக்கு மேல என்ன வேணும், நீங்க என்ன வேணா சொல்லி செய்யலாம் அப்படின்னா சாஷ்டாங்கமா காலிலேயே விழுந்து விட்டான் ஐயா அப்படின்ற மாதிரி விழுந்துட்டான்.
என்ன செய்யறான்? விழுந்தானையான்ற மாதிரி.
இதுக்கப்புறம் இவங்க சும்மா இல்லாம என்ன பண்ணாங்க, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சாதிய சட்ட அமைப்புக்கும் கேரளால இருக்க சாதிய அமைப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ம்.
நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா பார்ப்பனர், அதுக்கு அடுத்தால வேளாளர், அதுக்கப்புறம் கொஞ்சம், அதுக்கப்புறம் கொஞ்சம், அதுக்கப்புறம் கொஞ்சம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வரும்.
ஆமா, அப்படியே டவுன் ஆயிடும். ஆமா, அங்கேயும் கேரளாலே அப்படித்தானே இருக்கு.
அங்க அங்க அப்படி கிடையாது.
பார்ப்பனியர்கள், அதுக்கப்புறம்
அங்க எப்படின்னா முதல்ல நம்பூதிரி, ரெண்டாவது அம்பலவாசிம்பாங்க. அம்பலவாசினா அம்பலம்னா கோயில், அம்பலவாசினா கோயிலில் பணிபுரிபவர்கள், அவர்கள் வந்து பார்ப்பனர்கள், நம்பூதிரி கிடையாது.
கோவில். ஆமா. ம். ம். நிச்சயமா. ஏன்னா இங்கே ஒரு பிரிவு இருக்குல்ல, ஒரு சில பேர் தான் பார்ப்பனர்களாக இருந்தாலும் ஒரு சில பிரிவினர் தான் உள்ள போய் சாமியை தொட்டு பூஜை பண்ண முடியும். மித்தவர்கள் வந்து வெளியில தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான.
அந்த மாதிரி அவர்கள் வந்து அம்பலவாசிகள்னு கோயிலில் உள்ள வேலைகளை செய்யறவங்க. அதுக்கடுத்தால தம்பிரான் குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க.
தம்புரான். ஆமா.
தம்பிரான் குடும்பம்னா வேற யாரும் இல்ல, ராஜாவோட குடும்பம்னு அர்த்தம்.
ம்.
ராஜாவோட குடும்பத்தை தம்பிரான் குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த கையாட்டும் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்ல ஆகல இல்ல. ரைட்.
நாலாவது இருக்கிறது நாயர்கள். நாயர்கள் யாருன்னா போர் வீரர்கள், தளபதிகள், இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் நாயர்கள். இவர்களை தவிர மீதி எல்லாருமே தீண்டத்தகாதவர்கள்.
மேனோன் கூட.
அதான் நாயருக்குள்ளே வந்துடும் மேனன் எல்லாமே. அந்த நாயர்ன்றது ஒரு செட்டு, அதுல மேனன், பொதுவாள், அது இது நிறைய பெயர்கள் இருக்கு.
ஆ. ஆ, ஆ. ஆமா, ஆமா. ஆ.
அந்த நாயர்ன்ற செட்டை தாண்டி மீதி எல்லாருமே தீண்டத்தகாதவர்கள்.
ம். ஈழவா, ஈழவான்னு ஒரு கம்யூனிட்டி இருக்கு.
ஈழவா, எல்லாருமே,
மித்த நிறைய மலைஜாதி கம்யூனிட்டி.
எல்லா கம்யூனிட்டியுமே வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் தான். இப்போ என்ன ஆகுதுன்னா, நம்பூதிரி வந்து ஒருத்தன் தான் கல்யாணம் பண்ணுவோம், வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லியாச்சு. ஒரு நாள் என்ன பண்றாரு, நைஸா போய் ராஜா பிட்ட போடுறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, நாங்க வந்து அரசாங்கத்துக்காக எங்க குடும்பத்தையே தியாகம் பண்றோம். இந்த நாயர்கள் என்ன பண்றாங்க சொல்லுங்க, என்ன செய்யணும்? அவன் ஏன்னா அவங்களையும் உங்களை மாதிரியே குடும்பத்துக்கு ஒருத்தன் மட்டும் கல்யாணம் பண்ணா போதும்னு சொல்லிடலாமா அப்படின்னு ராஜா கேட்குறாரு. ஐயா அப்படி சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு படைகள்ல சண்டை போட ஆள் இருக்காத. எல்லாரும் கல்யாணம் பண்ணி எல்லாரும் புள்ள பெத்தானா பெத்தாதான் நமக்கு சண்டைக்கு ஆள் வேணும்.
பிள்ளை பெத்தாதான் அவன் 10 10 பிள்ளை பெத்தா நாலு பிள்ளைய நாட்டுக்கு இருப்பாங்க.
ஆமா, அப்ப என்ன செய்யலாம்? அப்போ ஒன்று பண்ணுங்க, என்ன பண்ணுங்க, அவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய சிந்தனையே வரக்கூடாது. நம்ம குடும்பத்துக்கு என்ன பண்றது, அடுத்த வேளை சோத்துக்கு என்ன பண்றது, என் புள்ள குட்டிகள்லாம் படிக்க வைக்கணுமே அப்படின்னு அந்த குடும்பத்தோட சிந்தனையே வராத அளவுக்கு அவங்கள பணக்காரங்களாக்கிடுங்க. ஒவ்வொரு நாயருக்கும் ஒரு 100 ஏக்கர் 60 ஏக்கர் அந்த மாதிரி நிலத்தை கொடுத்து அந்த நிலத்திலேயே ஒரு பெரிய வீடையும் கட்டி கொடுத்துருங்க அரசாங்க செலவுலயே. அப்படி கட்டி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க குடும்பத்தோட அங்க இருப்பாங்க. சாப்பாடு செலவு நீங்க கொடுத்துருக்க நிலத்துல இருந்து எல்லா பணமும் வந்துடும். அப்போ அவங்க வந்து சண்டையை பத்தி யோசிக்க, அவங்க குடும்பத்தை பத்தி யோசிக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ இன்னொரு நாயர் இன்னொரு நம்பூதிரி நைஸா போயிட்டு போறோம், இவ்வளவு இருக்குன்னா அப்புறம் அவன் ஜாலியாக படுத்து தூங்க மாட்டானா, அவன் ஏன் சண்டைக்கு வரான்?
இந்த கேள்விதான் எல்லாருக்கும் அடுத்து வரும்.
அதுக்கு நாம நம்பூதிரி ஸ்பெஷலா ஒரு ஐடியா கொடுக்குறேன். கரெக்டு தாங்க. இப்போ ரெண்டு விஷயம் பாருங்க, எங்க சைட்லயும் பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகாம நிறைய பேர் இருக்கான். இப்ப நீங்க சொல்ற மாதிரி இவன் கல்யாணம் ஆகி சொத்து பிரச்சனை இல்லைன்னாலும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆகும், சுகவாசி ஆயிடுவான்றீங்க. சுகவாசி ஆகி குடும்பத்தோட ரொம்ப ஒட்டுதல் ஆயிடுவான்றீங்க. அதை கட் பண்றதுக்கு நாங்க ஒரு ஐடியா சொல்றோம். அதுக்கு பேர் நம்பூதிரி சம்பந்தம்னு பேரு. நம்பூதிரி சம்பந்தம்னா என்னன்னா, இப்போ ஒரு நாயர் பெண் வந்து கல்யாணம் பண்ண போறாங்கன்னு வைங்க, அதுக்கு முந்தின நாள் வந்து நம்பூதிரி ஒருத்தர் வந்து புடவை கொடுக்கணும். யாரோ ஒரு நம்பூதிரி புடவை கொடுக்கணும்.
யாரு அந்த நாயர் பொண்ணு கல்யாணத்துக்கு நம்பூதிரி புடவை கொடுக்கணும்.
ஆமா, அப்படி புடவை கொடுத்துட்டாருன்னா என்ன அர்த்தம்னா, அன்னையில இருந்து அந்த பொண்ணு வந்து நாயருக்கும் பொண்டாட்டி, இந்த புடவை கொடுத்த நம்பூதிரிக்கும் பொண்டாட்டி.
சரி, ஓகே. ஆ.
இது வந்து ஒரு நாய நம்பூதிரிக்கு மட்டும் இல்ல, அந்த பொண்ணை எத்தனை நம்பூதிரிக்கு பிடிச்சிருக்கோ அத்தனை நம்பூதிரியும் புடவை கொடுக்கலாம். அத்தனை பேருக்கும் அந்த பெண் வந்து மனைவியாக இருக்கணும்.
ம்.
மனைவி
அதுக்கு எப்படி நாயர் ஒத்துக்குவா அப்படி ஒரு கேள்வி வரும்ல.
அதுக்குதான் எதுக்கு சொல்றாங்கன்னா, இப்படி இருந்தா அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுன்னா கூட அது எந்த நம்பூதிரிக்கு பிறந்தது இல்ல எந்த நாயருக்கு பிறந்தது எதுவுமே தெரியாது.
அது நாயருக்கு பார்த்தா நம்ம ம்.
அதனால இந்த நாயருக்கும் அந்த குழந்தைங்க மேல பெரிய ஒட்டுதலும் வராது. சண்டைக்கு போனா கூட நம்ம புள்ள அங்க செத்து தனியா தவிப்பானே அப்படின்ற ஃபீலிங்லாம் இருக்காது. வீரமா சண்டை போடுவான் அப்படின்னு ராஜாவை ஏமாத்தி இப்படி ஒரு செட்டப் பண்ணிட்டாங்க. இப்ப இது வந்து பல வருஷமா, இது பல நூற்றாண்டுகளா இது நடந்துகிட்டே இருக்கு.
ம்.
என்னன்னா நம்பூதிரி வருவாரு. அவர் நம்பூதிரி வந்தாருன்னா அவர் கூடவே வந்து ஒரு துணைக்கு ஒரு வேலைக்காரன் ஒருத்தனை கூட்டு வருவாரு. அவன் திண்ணையில உட்கார்ந்துருக்கிறான்னா நாயர் உள்ள போக மாட்டாரு.
ஓஹோ, அவர் வந்திருக்காரு, அவர் ஆளோட வந்திருக்காருன்னா உள்ள போக மாட்டாங்க. என்ன கொடுமையா இருக்குங்க இது. ஏன் அவன் பொண்டாட்டி அவன் பாக்குறான், நம்பூதிரி வந்திருக்கான், அவன் இவனை பார்த்துட்டு வெளியே இருக்கும்.
ஆமா, இவருக்கு போய் நான் சொல்ல வேணாம்னு நினைச்சேன், பச்சையாவே சொல்லிடுறேன். இந்த நம்பூதிரி உள்ள போய் இவரது மனைவியோடு உடலுறவில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்.
அதுக்குதான் அதைதான் புரியுது.
முடிச்சுட்டு என்ன பண்ணுவாரு, அப்படியே பின்னாடியே போய் பின்னாடி குளத்துல குளிச்சுட்டு அப்படியே தீட்டு கழிஞ்சிரும் அவருக்கு. அப்படியே வீட்டுக்கு அப்படியே சுத்திட்டு வருவாரு. வந்து டேய் வாடா போலாம் அப்படின்னு அவன் திண்ணையில உட்காந்துருக்கான், கிளம்பி வந்துருவான். அதுக்கப்புறம் இவர் உள்ள போலாம்.
ஓ, அப்ப திண்ணையில உள்ள ஆள் இருக்குன்றதுக்கு பேர செருப்புக்கு பேர ஆளை வச்சுட்டு போயிருவாங்க. அவன் இவன் பார்த்துட்டு நிக்கணும், அவன் சுத்தி வர மாதிரி வேற எங்கேயோ இருந்து வர மாதிரி கூட்டு போயிடுவான். ஆனா இவனுக்கு தெரியாது.
ஆமா, இது வந்து ஒரே ஒரு நம்பூதிரியா இருந்தா பரவாயில்ல. அதுல ரெக்கார்டு வந்து ஒரு நாயர் பெண் வந்து 64 நம்பூதிரிகள் கூட சம்பந்தம் வச்சிருந்தாங்க.
இது எந்த ஆதாரம் எப்படி இருக்கு, எதுல இருக்கு?
இது எல்லாத்துக்கும் நான் ஆதாரம் இல்லாம சொல்ல மாட்டேன், ஆதாரம் வச்சு
சொல்ல மாட்டீங்க, பட் பாக்குறவங்களுக்கு இது இந்த நூல்ல இருக்கு, இந்த வரலாறுல இருக்கு.
நூலுக்கெல்லாம் நீங்க போக வேணாம், கேரளா கவர்மெண்ட்டுக்கே போய் நம்ம கேட்டுடலாம். இது இந்த சிஸ்டம் எவ்வளவு நாள் இருந்ததுன்னா 1973 வரை இருந்தது.
இப்ப வரைக்கும் 1973 வரைக்கும்.
நான் பிறந்தது 1970ங்க. நான் பிறந்து 3 வருஷம் கழிச்சுதான் இந்த பழக்கத்தையே தடை செஞ்சாங்க.
ஓஹோ,
இதுக்கு பேரே வந்து 1973 Prohibition of Joint Family Act of Kerala Government பேர்.
ஓ
நீங்க எனக்கு வந்து ஆதாரம் எல்லாம் கேட்டீங்களா, ஒன்னும் வேணாம், கூகுள்ல போய் தட்டினா வந்துடும்.
சரி, இது ஒண்ணு தட்டினாலே போதும்.
1973 Act of Abolishment of Joint Family System in Kerala.
ஓ சரி சரி.
இது
அப்ப அரசே தடை பண்ணிடுச்சு இதை. இப்பதான் அதுவும்.
சுதந்திரம் வாங்கி ஒரு 30 வருஷம் கழிச்சு, சுதந்திரம் 47 வந்துருச்சு.
ஆமா, சுதந்திரம் வந்துருச்சு. 1973 வரைக்குமா இந்த மாதிரியான அவலங்கள் கேவலங்கள்லாம் இருந்திருக்கு.
இந்த கர்மத்தை பொறுத்துட்டு இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இதை தாண்டி இன்னொரு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கடுப்பாயிடுவீங்க. நீங்க வளர்ந்து பெரிய ஆளாயிட்டீங்க, கல்யாணம் பண்றீங்க, குடும்பம் நடத்துறீங்க, உங்களுடைய வாரிசு யார்? ஒரு வீடெல்லாம் வாங்கிட்டு.
வாரிசுனா இப்ப என்னுடைய நானா இருந்தா என்னுடைய மகனோ மகளோ இருப்பாங்க, நீங்களா இருந்தா உங்களோட மகனோ மகளோ இருப்பாங்க. இதுதான் வாரிசு. ஒரு மனிதனுடைய வாரிசு அதுதான்.
ஆனா கேரளால, அதுவும் குறிப்பா தம்பிரான் குடும்பம், அரசு குடும்பத்துல ராஜாவோட பையன் வந்து இளவரசி கிடையாது,
ம். ஓ, எந்த யார் ஆட்சி செய்து இருக்கக்கூடிய ராஜாவோட பையன் இளவரசு கிடையாது, அவன் தானே அவரோட வாரிசு.
கிடையாது. அதை கூட விடுங்க, ராஜாவோட பொண்டாட்டி ராணி கிடையாது. அவரு மட்டும் ராஜா, ராணி யாருன்னு கேட்டீங்கன்னா அவரோட அக்காவோ தங்கச்சியோ தான் ராணி.
ம். யார் ஆட்சி செய்து இருக்கக்கூடிய மன்னருடைய
இப்ப நான் தான் ராஜான்னு வச்சுக்கோங்க, என் தங்கையோ எங்க அக்காவோ தான் ராணியா இருக்க முடியும்.
ம். அப்ப அவங்க
ராணி அண்ணன் தங்கச்சியோ இல்ல அக்கா தம்பியோ குடும்பம் நடத்துவாங்க அப்படின்னு நான் சொல்லல.
அப்படி இல்ல இல்ல, அதாவது சரி.
பதவிப்படி, பதவியின்படி அந்த அரசன் யாரோ அவனோட சகோதரி தான் ராணியோட பட்டம்.
ம். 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 ம்.
அவளுக்கு பிறக்கக்கூடிய,
வள்ளிய தம்புராட்டின்வாங்க, இளைய தம்புராட்டின்வாங்க.
ஆமா, வள்ளிய தம்பராட்டினா ஃபர்ஸ்ட் பெரிய ராணி, இளைய ராணி அப்படின்னு.
அது ராணி தம்புராட்டினா ராணி, பெரிய ராணி, ராணி, இளைய ராணி.
இப்ப இந்த ராணிக்கு ஒரு குழந்தை பிறக்கும் பாத்தீங்களா, அவன் தான் அடுத்த ராஜா.
ஆமா.
எனக்கு பிறக்கிற பையன் அடுத்த ராஜா கிடையாது.
ஓ, மன்னருக்கு பிறப்பது வந்து வாரிசு கிடையாது, அவருடைய அக்காவுக்கு பிறப்பது பிறப்பு தான்
அக்காவுக்கோ தங்கைக்கோ பிறக்கக்கூடிய பையன் தான். இது பரவாயில்லையே, பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னுரிமை கொடுத்த மாதிரி.
அப்படிதான் தெரியுது. முதல்ல பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது.
அதுல ஒரு சின்ன கண்டிஷன் இருக்கு. என்னன்னா, இந்த ராணிக்கு கல்யாணம் ஆகும்ல, அண்ணனையோ தம்பியோ போய் கல்யாணம் பண்ண போறது இல்ல, அவளுக்கு தனியா ஒரு கல்யாணம் ஆகும்.
ம். நிச்சயமா கல்யாணம் நடக்கும்.
அந்த கல்யாணம் நடந்த உடனே அந்த ராணி முதலிரவுக்கு தன் கணவனோடு போகக்கூடாது.
கல்யாணம்னாலே புருஷனோட தான் பண்ணுவாங்க, அவனோட தான் முதலிரவு நடக்கும்.
போகக்கூடாது. எது மேல போகக்கூடாது அப்படின்னா, அதுக்கு ஒரு சாங்கியம் இருக்கு. ஒரு சாங்கியம் எல்லாம் பண்ணுவாங்க. அந்த சாங்கியம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் போகலாம்.
அது என்ன சாமி அது?
அது ஒரு சின்ன யாகம் மாதிரிலாம் வளர்த்து.
அது எல்லாமே இப்ப கூட அப்படித்தானே இருக்கு. கல்யாணம் பண்ணாங்கன்னா காலையில ஹோமம் குண்டம் வளர்க்குறாங்க, அதை பண்றாங்க, அப்புறம் தான் நைட்டு தானே ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்.
ஆமா, இல்ல இது இங்க அப்படி கிடையாது. அந்த யாகம் ஒண்ணு வளர்த்துட்டு விட்டுருவாங்க.
ம்.
அந்த ராணி வந்து கர்ப்பமாகும் வரை கணவனோடு படுக்கக்கூடாது. ஏன் லூஸ் மாதிரி பேசுறீங்க அப்படின்றீங்களா?
அப்புறம் யாரோட போய்? இல்ல, இது வந்து வினோதமா இருக்கு. இதெல்லாம் நடந்துச்சா, நடந்து கொண்டிருந்ததா அப்படின்றது வினோதமா இருக்கு கேக்குது. ஏன்னா இந்த ஜென்ரேஷன் கேட்டாங்கன்னா அது வினோதமா தான் இருக்கும்.
கல்யாணம் பண்ணிதான்.
நமக்கே, நம்ம வந்து மிடில் ஏஜ்ல இருக்கோம், நமக்கே வினோதமா இருக்கும் போது இப்போ உள்ள ஜென்ரேஷன்காரங்கெல்லாம் கேட்டாங்கன்னா அப்ப நாங்க பண்றதெல்லாம் ஒண்ணுமே இல்லை போலே, நாங்க ஏதோ ஈஸியா பைக்ல போறோம் வர்றோம், சனிக்கிழமை தங்குறோம், ஞாயிற்றுக்கிழமை திருப்பி கொண்டு வந்து வண்டி ஏற்றி விட்டுறோம் அப்படின்ற லவ் தானே இப்ப போயிட்டு இருக்கு. அவர்களே ஆச்சரியப்படுவாங்களே அந்த மாதிரியான ஜென்ரேஷன். இப்போ உள்ள
அதாவது நல்ல இந்த இடத்துல கவனிக்கணும். நீங்க யாகம் வளர்ப்பாங்க, ராணி யாகத்துல உட்கார வைப்பாங்க, புருஷனை தள்ளி வச்சிருவாங்க. ராணி கர்ப்பமானதுக்கு அப்புறம் தான் புருஷன் அவங்க கூட படுக்கலாம்.
அததான் யாரால கர்ப்பமாறா? இப்ப ஏதோ இந்த டெஸ்ட் டியூப் பேபி மாதிரி ஏதாவது இருந்துச்சா?
அதான் வேற ஒண்ணும் இல்ல. இந்த யாகம் பண்ணுவார்ல நம்பூதிரி, அவர் கூட தான் டெய்லி படுக்கணும்.
ஐயோ, இது என்ன இப்படி இப்படிலாம் இருந்தது உண்மையிலே?
கன்ஃபார்மா பிரெக்னென்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ராஜா வரலாம்.
ம்.
ஒருவேளை அந்த மொதல் பிள்ளை வந்து பொம்பளை பிள்ளையாவோ ஏதாவது ஆயிடுச்சுன்னா மறுபடியும் அவர் வர முடியாது. ஆம்பளை பிள்ளை பிறக்கிற வரை இவங்க நம்பூதிரி கூட இருந்து நான் ஆம்பளை பிள்ளைய பெற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் ராஜா கணவன் கூட இருந்துக்கலாம்.
ஐயோ, இதெல்லாம் இது இப்போ கொடூரமா இருக்கு.
அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறமும் நம்பூதிரி எப்ப வந்தாலும் சரின்னு சொல்லி ஆகணும்.
ம்.
இந்த நம்பூதிரி சம்பந்தம் அவர் வந்து அவங்க யார் கூட எல்லாம் வச்சுக்கலாம்னா,
ராணியவே இப்படி பண்ணாங்கன்னா அப்புறம் சாதாரண இருக்கிற இளைய ராணிகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
இந்த தம்பிரான் குடும்பம், அம்பலவாசி குடும்பம், நாயர் குடும்பம், இந்த மூன்று குடும்பங்களை சேர்ந்த எல்லார் கூடயும் நம்பூதிரி வந்து சம்பந்தம் வச்சுக்கலாம்.
நம்பூதிரிகள் உறவு. ஓ!
இத வந்து நான் ஏதோ சொல்றேன் அப்படின்லாம் நீங்க நினைக்க வேணாம். 1887ஆம் வருடம்னு நினைக்கிறேன், ஆர்கனைசர்னு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, RSS ஓட பத்திரிகை.
ஆமா.
அதுல கோல்வால்கர் ஒரு கட்டுரையே எழுதியிருக்காரு இதை பத்தி.
ம்.
இதை பத்தி நான் சொன்னா ஏதோ கற்பனையில சொல்றேன்னு நீங்க சொல்லலாம்.
இல்ல, கோல்வார்க்கர் சொன்னா நானே நம்புவேன்.
கோல்வால்கர் அவர் ஆர்கனைசர் பத்திரிகை ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்காரு.
ம்.
ஐரோப்பிய நாடுகளில் உள்ள மக்கள், மேலை நாட்டு மக்கள்லாம் என்னவோ பெருசா விஞ்ஞானத்துல டெவலப் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அவர்கள் எல்லாம் இப்போதுதான் பசுமாடு, ஆடு, செம்மறி ஆடு அப்படி போன்ற மிருகங்களில் கலப்பினத்தை உருவாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தேவையான கலப்பின வித்தையை அந்த காலத்திலிருந்து எங்க பார்ப்பனர் பிராமண செஞ்சிருக்காங்க அப்படின்னு கோல்வால்கர் ஆர்கனைசர்ல எழுதியிருக்காரு.
பெரிய தத்துவமாச்சே! பெரிய தத்துவமாச்சே இது. எவ்வளோ பெரிய தியாகம், எவ்வளோ பெரிய இது, எவ்வளோ பெரிய விஷயம் இது. ஆ.
இதைத்தான் புரிஞ்சிக்காம மக்கள் வந்து மருமக்கதாயம், கேரளால வந்து பெண்களுக்கு சுதந்திரம், நிறைய சொத்து உரிமைலாம் இருந்தது, அது இதுன்னு அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த பரம்பில் பரம்பில்னு பேர் போடுறாங்க பாத்தீங்களா, அது ஏன் போடுறாங்க அப்படின்னா, இப்ப என் பேர் போடும்போது நான் கிருஷ்ணவேல் TS அப்படின்னு போடுறேன்.
ஆமா.
ஏன்னா கிருஷ்ணவேல் என்னோட பேரு, டீனா திருநெல்வேலி, எஸ்னா சங்கரன்.
ம். நீங்க கேரளால பிறந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடு வீடு இருந்திருக்கும். வீட்டு சொத்து இருந்திருக்கும்.
அது வீடு ஏன் வந்துச்சு, அது ஏன் அந்த பேர் வந்துச்சுன்றதை யோசிங்க.
ஆ.
வாசுதேவ மேனன் குஞ்சப்பரம்பில்னா என்ன அர்த்தம்னா, வாசுதேவன் மேனன் ஜாதி பேர், குஞ்சப்பரம்பில் வீடு பேர். அப்பா பேரு,
தெரியல. அந்த பரம்பில்.
அப்பா பேர் தெரியாதுன்றதுனாலதான் வீட்டு பேர் வைக்கிறது.
ஓஹோ! சரி, சரி. ஆ.
நமக்கெல்லாம் அப்பா பேர் தெரியும், அதனால அப்பா பேர் வச்சுக்கிறோம்.
உன் பேர் வச்சிருக்க. ஆமா.
அங்க அப்பா யாருன்னு தெரியாது, அந்த அம்மாக்கே தெரியாது பாவம்.
ஆ.
நம்ம அவங்கள அவமானப்படுத்தியோ அசிங்கப்படுத்தி நம்ம சொல்லலை.
ஆ, சரி. ஆ.
அந்த பெண்கள் மீது ஏவப்பட்ட அடக்குமுறைங்க.
ம்.
ஒரு பெண்
மிக கொடூரமாலங்க இருக்கு இது.
வந்து 64 நம்பூதிரிகளோட இருந்ததா ஒரு ரெக்கார்டு இருக்குன்னு சொல்றேன்.
ஆ.
அப்ப யோசிச்சு பாருங்க, புருஷனோட சேர்த்து 65 ஆண்களோட அந்த அம்மா படுத்தே
ம். காலாது என்னங்க இது? இது என்ன?
யோசிச்சு பாருங்க. அது வந்து எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான அடக்குமுறை.
கொடூரம். அது கேவலம் இல்ல, கொடூரம். இத வந்து என் தலைவன் வந்து வேற குரூரமா?
கொடூரம் சொல்ல முடியாது, இது குரூரம், பர்வர்ஷன், ஒரு பர்வர்டட் மைண்ட்.
ஆ, ஆ. அதிகாரத்தை வைத்து பெண்களை வந்து அடக்குமுறைக்கு ஆளாக்கி, அவர்களை வந்து பாலியல் ரீதியாக முழுவதுமாக அவர்களை வந்து எந்த சுதந்திரமும் இல்லாம அவர்களை அழித்தொழிப்பது தானே. ஒரு மெஷினா பயன்படுத்தி அவர்களை அழித்தொழிப்பது தான்.
அதானே
குழந்தை பெறக்கூடிய ஒரு மிஷினா பயன்படுத்தியிருக்காங்க. அதை தான்
குழந்தை பெரும் மிஷினா பயன்படுத்தினா பரவாயில்ல, செக்ஸ் மிஷினா பயன்படுத்தி பிராத்தல் மாதிரி ப்ராஸ்டிடியூஷன், அதுக்காக பணமாவது கொடுப்பாங்க.
செக்ஸ் மிஷினா ஆமா, செக்ஸ் மிஷினா பயன்படுத்தி. ஆமா. இல்ல, ப்ராஸ்டிடியூஷன் கூட இந்த மாதிரி இருக்காதே. ஆமா, குடுப்பாங்க. அவ இஷ்டப்பட்டா தான் அந்த மாதிரியா தான் நிறைய இடத்துல இருக்கு. இப்ப இவ்வளோ கொடூரங்கள் நடந்திருக்கு. இதை வந்து தலைவன் வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸா எழுதியிருக்காரு கோல்வால்கர். அவருடைய ஆட்களை அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள்லாம் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்றது நமக்கு இப்போ நினைச்சாலே ரொம்ப
இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, இந்த நாயர்கள் வந்து இந்த அடக்குமுறைக்கு பழகி பழகி பழகி, நீங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா அடிமைகள்ல இருக்கும்போது கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு அடிமையாக மட்டும்தான் இருக்க தெரியுமே தவிர அவங்களால சுதந்திரமா இருக்கணும்ன்றதே அவங்களுக்கு தெரியாது.
ஆமா.
இதை எதிர்த்து நாயர்கள் தான் போராட்டம் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்க நினைப்பீங்க. 73ல சட்டம் வந்துச்சுன்னு.
ஆமா, ஆமா. ஆ.
அதெல்லாம் இல்லை, போராட்டம் பண்ணது நம்பூதிரி.
ஆ.
எதுக்கு 1937லேயே இந்த போராட்டங்கள்லாம் ஆரம்பிச்சிருச்சு.
ம். ஏன்னா மீதி உள்ள ஆட்கள் கல்யாணம் பண்ண முடியலன்றதுனாலயா?
அவனுக்கு சொத்து இல்லைன்றது வேற கடுப்பா இருக்கு.
ஆ.
டேய், நான் நம்பூதிரி, நான் ஊருக்குள்ள எல்லாம் போறேன் வர்றேன், ஆனா என் கையில 10 பைசா காசு கிடையாது. வெள்ளைக்காரன்லாம் வந்துட்டான்,
ஆ. அவங்க வந்தா மதிக்கவே மாட்டான்.
வெள்ளைக்காரன் வந்துட்டா எல்லா இடத்துலயும் வேலையெல்லாம் நடக்குது, ஆனா நான் கல்யாணம் பண்ண முடியாது.
ஆ.
படிச்சுட்டாங்க, வெள்ளைக்காரன் ஆபீஸ்ல எல்லாம் போய் வேலை செய்யறாங்க, சம்பளம்லாம் வருது.
ஆ. ஆ.
அதான் வந்தவொடனே இப்போ இவனுக்கு போயிடுவாங்களே, சம்பளம்லாம் வருது, வேலைக்கெல்லாம் வந்தாச்சு.
ஆமா, போயிருவாங்க. ஆமா.
ஆனா அந்த காசை வச்சுட்டு என்ன பண்றது?
ம்.
கல்யாணம் பண்ண முடியாது, எனக்குன்னு ஒரு ஃபேமிலி.
ம். ஆமா, கட்டாயம் ஒரு மனிதன் எதிர்பார்க்கிறது தானே அது.
அப்புறம் அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அசோசியேஷன் ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
நம்பூதிரிகள்லாம்
ஓஹோ! ஆ.
சேர்ந்து யுவா நம்பூதிரிஸ் அப்படின்னு ஒரு அசோசியேஷன் ஒன்று ஆரம்பிச்சு போராட்டம் பண்றாங்க. இந்த சிஸ்டத்தை கேன்சல் பண்ணு, எங்களுக்கும் சொத்து.
அது அவங்களா பண்ணிக்கிற வேண்டியது தானே. இதுல என்ன இருக்கு? அரசு தலையிடணும்.
ஏங்க ஊருக்குள்ள அப்படித்தானங்க கட்டாயம் இருக்கு.
ஊருக்குள்ள கட்டாயத்தை தூக்கி போட்டுட்டு நாங்க அப்படி இனிமே கிடையாது, ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறோம், அவன் லவ் மேரேஜ் எதையோ அவனை பண்ணிக்கலாம்.
பொண்ணு யார் கொடுப்பா?
ஏன் இன்னொரு நம்பூதிரி பொண்ணை கட்ட வேண்டியதானே?
அவன் தான் கொடுக்க மாட்டானே, நீ ஃபர்ஸ்ட் பையன் இல்லை நான் உனக்கு தர முடியாதுன்றானே.
அது வேற. இல்லை, இதுல வந்து எப்படின்னா இப்போ பார்க்க போனா நீயும் பொம்மை நானும் பொம்மை நினைச்சு பார்த்தா எல்லாம் பொம்மைன்ற மாதிரி இவங்க வந்து இவனும் பாவம், அப்படி கல்யாணம் பண்ணாதவன் ஒரு வகையில குடும்ப குட்டி இல்லை வாரிசு இல்லைன்னு பாவம். இன்னொரு பக்கம் பெண்களுடைய கொடுமை வந்து பெண்களுக்கான இழைக்கப்பட்ட அநீதி கொடுமைகள்ன்றது ஒரு பாவம். இப்படி எல்லாமே பாவமாக்கி விட்டு கடைசியில வந்து
கடைசியில நல்ல குஷாலா கூத்தடிச்சது நம்பூதிரி மட்டும்.
அதை தான் சொல்றேன்.
ராஜா வீட்ல இருந்து படைவீரன் வீடு வர இஷ்டத்துக்கு இவனுக்கு மட்டும் ஆட்டம் போட்டு தீர்த்துட்டு எல்லாவனையும் ரோட்ல பிச்சைக்காரனா அலைய விட்டுருக்காங்க.
ஆ. ம். ம்.
பிச்சைக்காரன் இல்லை, பைத்தியக்காரனா அலைய விட்டுருக்காங்க.
பைத்தியக்காரன் அலைய விட்டுருக்கா. அதான் அதான்.
அதுல
ஸோ இது எந்த காலகட்டத்தில் ஆரம்பிச்சது இந்த மாதிரியான பழக்கம்?
இது வந்து சுமாராக ஒரு
நீங்க ராஜராஜ சோழன்னா ஆயிரங்கள் தான் இப்போ.
1000க்கு அப்புறம் தான். இது வந்து பொதுவாக சொல்லக்கூடிய வருஷம் வந்து 1400கள்ல தொடங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
1000க்கு அப்புறம் அது அதுக்கப்புறம் ஆ ஆ ஆ ஆ ஆ.
1400 கிட்ட தான் தொடங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ வந்து சோழ சாம்ராஜ்யம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம்.
எதனால இதை வந்து நம்ம பிடிக்க முடியுது அப்படின்னா, பந்தள ராஜாவோட கதையில வரும்போது பார்த்தீங்கன்னா, பந்தள ராஜாவோட தங்கச்சி பையன் தான் ஐயப்பன்.
ம். ஓ, சரி சரி. ஆ.
அவர் தான் அடுத்த வாரிசு.
ஓகே. ஆ.
அப்பவே அந்த சிஸ்டம் வந்துருச்சு.
ஆ, அப்போ அந்த சிஸ்டம் அப்பயே இருக்கு அப்போ. ஆ.
ஐயப்பன் கதை வந்து 1400களை சேர்ந்ததுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது அப்ப கணக்கெடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா, பந்தள ராஜாவும் அவர் தங்கச்சி வந்து ஒருத்தனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி காட்டுக்கு போயிடுவாங்க. காட்டில் வச்சு பிறக்கிறது தான் வந்து ஐயப்பன். அது இன்னொரு கதை பேசுவோம்.
அது வந்து இல்லை, அது வந்து அவர் புராணத்துல வேற மாதிரி சொல்லுவாங்க.
அது புராண கதையில இல்ல. ஆமா, இந்த தங்கச்சியோட பையன் தான் அடுத்த வாரிசு.
ம்.
அப்ப அந்த தங்கச்சி பையன் அடுத்த வாரிசுன்ற கதை ஐயப்பன் கதையிலே வந்துருச்சு.
ம்.
அப்ப அந்த டைம்ல வந்தாச்சுன்னு அர்த்தம் இந்த சிஸ்டம்.
ம். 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 அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 400 வருடங்களா இந்த மாதிரி 400 500 வருடங்கள் இந்த மேலே இது இருந்திருக்கு.
600 வருடங்களுக்கு மேல
இப்போ 1973ல தான் இது இதாக இருக்கு.
73ல தான் அதை அபாலிஷ் பண்றாங்க.
இப்போ அதுதான் தரவாடுன்றது.
ஆமா, அதுதான் தரவாடு. அதாவது அப்பா யாருன்னு கண்டுபிடிக்க முடியாதுன்ற காரணத்தால் அந்த வீட்டை பையன் அப்படின்னு, இந்த வீட்டை சேர்ந்தவன் இந்த பையன் அப்படின்னு தான் அடையாளம் சொல்ல முடியும்.
அந்த வீட்டு பேரை ம். ஓ! அப்போ அதுதான் இப்போ கேரளாவில் உள்ள பலர் வந்து தங்கள் இது பேருக்கு பின்னாடி வீடு பேரை போடுறது இதுதான்.
அது என்னத்துக்கு இந்த கர்மம் நடக்குதுன்னே தெரியாம இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கிறிஸ்டியன்ஸ் முஸ்லீம்லாம் கேரளால இருக்கவெல்லாம் அவனும் வீட்டுக்கு ஒரு பேரை வச்சுக்கிட்டு தான் பேருக்கு பின்னாடி அதையும் சேர்த்துக்கிறாங்க.
ஆ. இல்ல அதுதான் அந்த ஹியூமன் கேட்டில்ஸை பொறுத்தளவுக்கு என்னன்னா, அவனுக்கு வந்து எதாவது இவன் வச்சிருக்கானா அவனும் வச்சிருக்கான், இவன் வாங்கணும்னா அவனும் வாங்கணும், இவன் இப்படி போறான்னா நம்மளும் அந்த ஸ்கூல்ல படிக்கணும், இவன் லண்டன் படிக்க வைக்கிறான், இவன் அமெரிக்காவில் படிக்க வைக்கிறான், நானும் போகணும், என் மகன் லண்டனில் இருக்கான், அமெரிக்காவில் இருக்கான், என் பொண்ணு வந்து கனடாவில் இருக்கான்னு அவங்க எல்லாம் பெருமை பேசிக்கிட்டு அதை ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு நம்ம அதை விட பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்கான ஒரு இதுதான் இந்த ஹியூமன் கேட்டில்ஸ் ஜென்ரலாக செய்யக்கூடியது.
ஆமா ஆமா,
ஸோ அந்த வகையில் தான் இந்த விஷயம் வந்து உண்மையிலேயே இப்போ இது வந்து உண்மையிலேயே ஒரு எக்ஸ்க்ளூசிவான விஷயம் ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு அப்படின்றது ஒரு விஷயம். கடைசியாக ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கிறேன். ஒரு விஷயம் சொல்லுவாங்க என்னென்னா, ஒரு நம்பூதிரி இருக்காரு அப்படின்னா அந்த நம்பூதிரியை ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காரன் பேசலாம் ஒரு குறிப்பிட்ட தூரத்துல இருந்து, சில ஜாதிக்காரன் பார்க்கலாம், சில ஜாதிக்காரன் பார்க்கவே கூடாதுன்றாங்க. அது உண்மையிலேயே அந்த மாதிரி அது எப்படி?
உண்மைதான். அதாவது ஒரு நம்பூதிரியின் அருகில் 8 அடி தொலைவில் பார்ப்பனர்கள் நிக்கலாம்.
ம். ஓ, பார்ப்பனர்களே 8 அடி தூரத்தில் நிற்கணும்.
ஆமா, தம்பிரான் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் 10 அடி தூரத்துல நிக்கணும்.
ஓகே. ஆ.
அதாவது ராஜா குடும்பமே, ராஜா குடும்பம் 10 அடி தூரத்துல தான் நிக்கணும்.
ம்.
அவங்க வந்து அரச குடும்பம் இல்லை, அவங்க வந்து மகாவிஷ்ணுவோட அடிமைகள்.
ம். ம். ம்.
மகாவிஷ்ணு நம்பூதிரிக்கு அடிமை.
ஓ, மகாவிஷ்ணுவே நம்பூதிரிகளுக்கு அடிமையா?
ஆமா.
ஓகே. அந்த மாதிரி இருக்கணும்னா அதுக்கு அடுத்த அடுத்த கட்டத்தில்
அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா
நாயர்கள்.
அம்பலவாசி சொல்லியாச்சு, நாயர்கள்.
ம்.
நாயர்கள் 18 அடி நிக்கலாம்.
ம்.
ஈழவாசி வந்து 56 அடி தூரத்துல நிக்கணும்.
ஐயோ, 56 அடி உள்ள கொஞ்சம் வயசானா கண்ணே தெரியாது அவனுக்கு.
பேசினா கூட கேட்காது, பேசினா கூட கேட்காது.
ஆ, ஆ, ஆ. ஸோ இந்த
வேறு சில ஜாதிகள்லாம் வந்து கண்ணிலேயே படக்கூடாது. அவங்க அந்த தெரு விட்டு வெளியே போயிடணும்.
நம்பூதிரி வந்தால் அந்த பக்கமே இருக்கக்கூடாது, ஓடி போயிடணும். அப்போ என்ன மாதிரியான ஒரு சிஸ்டம் வச்சு இவங்க என்ஜாய் பண்ணி ஜாலியாக இருந்திருக்காங்க பாருங்க.
என்ஜாய் இல்லை, அத்தனை பேரையும் சுரண்டி வாழ்ந்திருக்காங்க.
சுரண்டி வாழ்ந்திருக்கான், எல்லாத்தையும் அடிமையாக வைத்திருக்கான். சுரண்டி வாழ்றதுன்னு வேற ஏதாவது காசு கீசு தின்னுட்டு போயிட்டான் அப்படின்னா வேற.
உழைப்பு சுரண்டுறான்ற.
உழைப்பு சொல்லிட்டு அந்த வெள்ளிக்கிழமை ராமசாமின்னு ஒருத்தன் வருவான் ஒரு படத்தில் கூட, அவன் கூட வந்து அங்கங்கே மாமூலை வாங்கிட்டு போயிடுவான்.
ம்,
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் வருவான். நீங்கள் சொல்கிறத பார்த்தா நம்பூதிரி 24 மணி நேரம் அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு இருப்பான் போலயே.
ஆமா. அதாவது அது கேரளா சிஸ்டம் படி பார்த்தீங்கன்னா நம்பூதிரி மட்டும் தான் சொத்து வச்சுக்கலாங்க, வேற யாரும் சொத்தே வச்சுக்க கூடாது.
ஓஹோ, அது வேற.
அதான் தரவாடு வந்து உங்களுக்கு கொடுத்தாச்சு, அது கவர்மெண்ட் குவார்டர்ஸ்.
ஆ, கொடுத்தாச்சு.
அது
ஆ ஆ ஆ
அது உங்களுக்கு சொந்தம் கிடையாது. உங்க குடும்பத்தில் உள்ள பொம்பளைங்க மெயின்டைன் பண்ணணும், உங்க பொம்பளைங்களை நாங்கள் மெயின்டைன் பண்ணிப்போம்.
அந்த மாதிரி.
அதுக்காக உள்ள சிஸ்டம். அதனால அந்த நாயருக்கு சொத்து கிடையாது,
அப்ப மீதி உள்ள கீழ் ஜாதியினர், தாழ்த்தப்பட்டவர்கள்லாம் வந்து இவங்ககிட்ட வேலை தான் பார்க்கணும்.
அவ்வளோதான், வச்சுக்க முடியாது.
அவனுக்கு சொத்தெல்லாம் வச்சுக்கூடாது. அதுக்கு முன்னாடி இடம் வச்சு அவன் ஒரு 2 ஏக்கர் வச்சு விவசாயம் பண்ணான்னா வேறு.
அதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது, ஒண்ணுமே இருக்காது.
அவன்கிட்ட சுத்தம் ஒன்றும் இருக்கக்கூடாது. அவன் எங்கே தங்குவான்?
எங்கேயாவது ஒரு குடிசையை போட்டு தங்கிக்க வேண்டியதுதான். அதோட சரி, வேலை பார்த்தா கூலி தருவாங்க, வாங்கி அதை சாப்பிட்டுட்டு போய் மறுநாள் வேலைக்கு வர வேண்டியதுதான், அவ்வளோதான்.
ஓ, அந்த ஸ்டைல் அது.
அதுக்கு மேலெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஓ, ரொம்ப நன்றி. ஒரு வித்தியாசமான ஒரு வினோதமான நம்ம நாட்டில் நம்ம ஸ்டேட் பக்கத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு எப்படின்னா இது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இது உண்மையிலே இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கோ இல்லை எனக்கே கூட நம்ம ஜென்ரேஷனுக்கு கூட பார்த்தீங்கன்னா இது ஒரு காமெடியாக தான் தெரியுது. காமெடியாக பார்க்குறதா சீரியஸாக பார்க்குறான்னு தெரியுது.
எனக்கு வந்து இது வந்து அருவருப்பா இருக்கு.
அருவருப்பா இல்லை, இது எப்படி வேணாலும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான ஒரு தகவலை நம்ம ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு இன்னைக்கு வழங்கியிருக்கோம். வழங்கினதற்கு நன்றி.